யாரோ பிடிச்சி தள்ளுற மாதிரி இருக்குது, எனக்கு வந்து ஒரு இம்பேலன்ஸாக இருக்குது, நிற்கவே முடியல, நடக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் குத்துது, தலைக்குள்ள குத்துது, எங்கெங்கேயோ உடம்புல மாறி மாறி ஒவ்வொரு இடமா வலிக்குது, இப்படி நிறைய பேர் கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. இந்த கன்ஃபியூசன் கண்டிப்பாக இது ஸ்பைனல் கார்ட்லேருந்து உருவான வலி, சர்வைக்கலாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. சம்டைம்ஸ் லம்பாராக இருக்கும் காலாக இருந்தால். சர்வைக்கல்னா கழுத்து, லம்பார்னா இடுப்பு. அந்த மாதிரி இருக்கிறப்போ இப்போ சர்வைக்கல் இருக்கிறதுக்குன்னு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இப்படி ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ், இந்த எக்ஸசைஸ் கண்டிப்பாக உங்களோட அந்த சிம்டம்ஸை குறைக்கும். சரிங்களா? 7 தடவை 3 செட்டு இந்த மாதிரி எக்ஸசைஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். This is Prakash, physiotherapist.